ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு அதிரடி அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை 1ஆம் தேதி முதல் மின்சார கட்டணம் உயர்வு எவ்வளோ உயர்த்தப்பட்டிருக்கு என்பது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுவும் வீட்டுக்கு பயன்படுத்தும் மின் கட்டணம் மட்டும்தான் உயர்ந்திருக்கு. அந்த டீட்டெயிலை இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ உயர்ந்திருக்குன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாமே கணிசமாக 4.83% வந்து ஏற்றிருக்காங்க. எல்லாரும் மின் கட்டணமும் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு பயன்படுத்தும் மின் கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 400 யூனிட் வரை பார்த்தீங்கன்னாக்கா 20 காசுகள் உயர்த்தப்பட்டுள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதுக்காக ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஒரு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 ரூபா 60 காசாக இருந்தது பழைய ரேட்டு. இப்போ 20 காசு உயர்த்தி 4 ரூபாய் 80 காசாக உயர்த்தப்பட்டுள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல் 401லேருந்து 500 யூனிட்டுக்கு வரை யூஸ் பண்ணுறவங்களுக்கு 6 ரூபா 15 பைசா யூஸ் பண்ணிருந்தவங்க இப்போ 6 ரூபா 45 பைசாவாக உயர்த்தப்பட்டுள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. மின் கட்டணம் வந்து தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்க விளக்கம் இது. மின் கட்டணம் வந்து தமிழகத்தில் உயர்ந்திருக்கு. அதே போல் 501லேருந்து 600 யூனிட் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 8 ரூபா 15 பைசா வாங்கியிருந்தாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னாக்கா 8 ரூபா 55 பைசாவாக வாங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாமே 40 பைசா 30 பைசா ஏறி இருக்குது. அதே போல் 601லேருந்து 800 யூனிட் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 9 ரூபா 20 பைசா வாங்கியிருந்தாங்க. இப்போ 9 ரூபா 65 பைசா, இது 45 பைசா உயர்ந்திருக்கு. அதே போல் 801லேருந்து 1000 யூனிட் வரை யூஸ் பண்ணுறவங்களுக்கு 10 ரூபா 20 காசு இருந்தது. 10 ரூபா 70 காசு 50 பைசா உயர்த்தப்பட்டுள்ளது. அதே போல் 1000 யூனிட்டுக்கு மேல் இனி யூஸ் பண்ணுறவங்களுக்கு 11 ரூபாய் 80 காசு அதிகபட்ச கட்டணமாக 11 ரூபாய் 80 காசு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து 1000 யூனிட்டுக்கு மேலே யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா 11 ரூபாய் 80 காசு சொல்லியிருக்காங்க. இதான் தமிழக அரசாங்கம் வீட்டுக்கு பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணும் கரண்ட்டோட ஹைக்கு, அதாவது மின் கட்டண உயர்வுக்கான வேல்யூ தான் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது ஜூலை 1 முதல் இந்த அமலுக்கு வருகிறது. மின் கட்டணம் கணக்கிடும் போது ஜூலை 1லேருந்து புதிய கட்டணத்தில் உங்களுக்கு பில்லு வரும். இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.